அனைவருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். இன்று பாரதமே தனது 78வது சுதந்திர தினத்தை மிக சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறது. பாரத பிரதமர் ஐயா நரேந்திர மோடி அவர்கள் வேண்டுகோளுக்கு இணங்க ஒவ்வொரு வீடுகளிலும் தேசிய கொடி ஏற்றி இன்று நாடே மிக சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறது. கப்பலோட்டிய தமிழன் வாழ்ந்த தூத்துக்குடி நகரத்தில் தூத்துக்குடி கார்ப்பரேஷன் அலுவலகத்தில் இன்று தேசிய கொடி ஏற்றப்படவில்லை. இதை ஏன் என்று கேட்கும் பொழுது கார்ப்பரேஷன் கமிஷனர் மற்றும் மேயர் இரண்டு பேரும் வெளியூர் சென்று விட்டார்களாம். தாங்கள் இல்லாததனால் மற்றவர்கள் யாரும் கொடியேற்றக்கூடாது என்று கட்டளை விட்டு சென்றிருக்கிறார்கள். கார்ப்பரேஷன் நம் தூத்துக்குடி மாநகராட்சியை பொறுத்தவரை புதியதாக 10 லட்சம் ரூபாய் மதிப்பு, சுமார் 10 லட்சம் ரூபாய் மதிப்பில் புதிய கொடிக்கம்பம், 100 அடி கொடிக்கம்பம் புதியதாக அமைக்கப்பட்டது. அந்த புதியதாக அமைக்கப்பட்ட கொடிக்கம்பத்தில் தேசிய கொடி ஏற்றப்படும் என்று மக்கள் மிக ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். ஆனால் மேயரும் கமிஷனரும் இன்று இல்லாதனால் இந்த தேசிய கொடி ஏற்றப்படவில்லை என்று மாநகராட்சி அலுவலர்கள் கூறுகிறார்கள். இதை தூத்துக்குடி தெற்கு மாவட்ட பாரதிய ஜனதா வன்மையாக கண்டிக்கிறது. இந்த திராவிட கட்சிகள் ஆட்சி செய்யக்கூடிய பகுதியில் இப்படி சுதந்திர தினத்தை புறக்கணிப்பது மிகவும் கண்டிக்கத்தக்கக்கூடிய விஷயமாகும். இங்கே ஆட்சி செய்யக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் என்பது பெரியார் வழி தோன்றிய கட்சியாகும். பெரியார் என்று நாடை 1947இல் ஆகஸ்ட் 15இல் சுதந்திரம் அடையும் பொழுது அனைவரும் தேசிய கொடி ஏற்றி மிக சிறப்பாக கொண்டாடினார். ஆனால் பெரியார் மட்டும் கருப்பு கொடி ஏற்றினார். அந்த வம்சாவளியில் வந்த இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள் ஆட்சி செய்யும் தூத்துக்குடி மாநகராட்சி அலுவலகத்தில் இன்று பெரியார் வழியிலேயே தேசிய கொடியை ஏற்றாமல் புறக்கணித்திருப்பது மிகவும் கண்டிக்கத்தக்கதாகும். மாவட்ட ஆட்சியர் நேரடியாக தலையிட்டு இதை உடனே நடவடிக்கை எடுக்க வேண்டும்.